Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாக்கு வந்து அறுவடை செய்கிறது தான் பார்க்க போகிறோம். சும்மா ஒரு மரம் ரெண்டு மரத்துலேருந்து உங்களுக்கு அறுவடை செஞ்சு காட்ட போகிறேன். பாக்கு மரம் வந்து நிறையா தோப்பு மாதிரியே, நம்ம தென்னந்தோப்பு மாதிரியே, ஆனால் கிட்ட கிட்ட வைக்கலாம் பாக்கு மரம். அதே மாதிரி பறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் ஏறி அடுத்த மரத்துக்கு தாவி தாவி பறிக்கலாம். அது மாதிரி தோப்பு மாதிரி இருந்துச்சுன்னா, தனித்தனியாக இருக்கும்போது நம்ம ஏறுறதுக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு மரங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி அலக்கோ கத்தியை வச்சு நம்ம வந்து பறிச்சுக்கிறோம். இது வந்து நல்ல ஒரு வருமானத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மரம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம தென்னை மரம் மாதிரியே இதையும் பராமரித்து உரங்கள்லாம் கொடுத்துட்டு வந்தோம்னா நல்லா நமக்கு வந்து லாபம் தரக்கூடிய ஒரு செடி தான். இதை நல்லா பறித்து வெயிலில் காய வச்சு அப்படியே கொடுத்தா அதுக்கு ஒரு விலை கொடுப்பாங்க. அதை வந்து காய வச்சதுக்கப்புறம் அதை நம்ம உரித்து அந்த தோலை உரிச்சிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பாக்கை மட்டும் கொடுத்தா அதுக்கு தனி ரேட் இருக்குது. அதுக்கு கூட கொஞ்சம் வந்து விலை கூடுதலாக தருவாங்க. இது தென்னை மரத்துக்கு போல் நிறைய இடம்லாம் தேவையில்லை. அதனால் வந்து கொஞ்சம் இடத்துல நிறைய கன்றுகள் இது வைக்க முடியும். உங்களுக்கும் இந்த செடி கிடச்சிச்சின்னா நீங்களும் வச்சு முயற்சி பண்ணி பாருங்கள். நல்ல அறுவடை கிடைக்கும், நல்ல லாபமும் பெறலாம். Thank you.